செயற்குழு கூட்டம் என்று திண்டிவனத்தில் திரு அந்த கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் நடத்தப்பட்டு அந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானமாக கட்சியை விமர்சிக்க வெளியிலிருந்து யாருக்கும் அனுமதி இல்லை, குறிப்பாக அந்த கட்சியினுடைய தற்போதைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அனுமதி இல்லை என்று வருகின்ற தேர்தலில் அந்த உறுப்பினருக்கான சட்டமன்ற வேட்பாளருக்கான அந்த மனுவில் கையெழுத்து போடப்போவதே நான் தான் என்று கட்சியினுடைய நிறுவனர் ஒரு பக்கம் அறிவித்திருக்க, இன்னொரு பக்கம் சட்டப்படியான தலைவரான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த சமூகத்துக்கான, அதாவது அந்த கட்சியினுடைய பெரும்பான்மை சமூகமான அந்த கட்சியினுடைய பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்ட பெரும்பான்மை உறுப்பினர்களுக்காக அல்லது தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை மக்கள், வட தமிழகத்தினுடைய ஆதிக்க சக்திகளாக விளங்கி கொண்டிருக்கின்ற வன்னிய பெருங்குடி மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக போராடப் போகிறேன் என்று ஒரு தேதி அறிவித்திருக்கிறார். மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஆர்ப்பாட்டத்திற்கான தேதியை அறிவித்தார் பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ். கட்சியின் தலைமை யாருக்கு என்ற போட்டிக்கு நடுவே ஆர்ப்பாட்ட தேதி இது ஒரு புது மாதிரியான ஒரு போராட்ட களமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வரலாற்றில் அமையப் போகிறதா அல்லது தமிழக வரலாற்றில் புதிய முயற்சியாக இது அமையுமா என்பதை நாம் தீர விசாரிப்போம். வணக்கம் நண்பர்களே. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையில் இருவேறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நிறுவனர் ஒரு அமைப்பாகவும் அதனுடைய தலைவர் வேறொரு தலைமையின் கீழும் செயல்பட்டு கொண்டிருப்பதை நாடு அறியும். ஆனாலும் சட்ட ரீதியாக அல்லது இந்திய அரசியல் சட்டத்தின்படியாகவும், அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்தின்படியாகவும் ஒரு கட்சியினுடைய தலைவர் என்பது பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்லது அந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த சமூகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவராகத்தான் இதுவரை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த கட்சியினுடைய தலைவராக தமிழக மக்களுடைய பார்வையிலும் அல்லது தமிழக அரசியல் தலைவர்களுடைய பார்வையிலும் தலைவராக திரு அன்புமணி ராமதாஸ் முன்னிறுத்தப்பட்டு அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனாலும் இன்று செயற்குழு கூட்டம் என்று திண்டிவனத்தில் திரு அந்த கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் நடத்தப்பட்டு அந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானமாக கட்சியை விமர்சிக்க வெளியிலிருந்து யாருக்கும் அனுமதி இல்லை, குறிப்பாக அந்த கட்சியினுடைய தற்போதைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அனுமதி இல்லை என்ற ஒரு தீர்மானமே நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு எதிராக அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் என்று சொல்லக்கூடிய சிலரால் நிபந்தனையோடு அந்த அந்த நிர்பந்திப்பது என்பது ஒரு புது மாதிரியான அரசியல்தான். காரணம், இப்பொழுது இன்றைக்கு கூட்டப்பட்ட அந்த செயற்குழுவில் கலந்து கொண்ட பல நபர்கள், குறிப்பாக இந்த சம்பவத்திற்கு முன்பாக கட்சியிலேயே இல்லாதவர்கள், கட்சியிலிருந்து ஒதுங்கி சென்றவர்கள் அல்லது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் என்று கட்சிக்கு தொடர்பில்லாத வகையில் இருந்தவர்கள் தற்பொழுது ஒரு பிரிவு ஏற்படுகிறது என்னும் போது மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் அவர்கள் ஒன்று திரண்டு ஒரு கூட்டத்தை நடத்தி அந்த கட்சியினுடைய தலைவருக்கே சில நிபந்தனைகளை விதிப்பது என்பது அந்த கட்சியினுடைய எதிர்ப்பாளர்களெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு பழமொழியை சொல்வார்கள், அதாவது அந்த நாடே பற்றி எரிகிறது, அந்த சூழ்நிலையில் கூட, நாடே பற்றி எரியும் சூழ்நிலையில் கூட அந்த நாட்டினுடைய ரோமோ ரோமாபுரி ம நாட்டினுடைய மன்னன் ஃபிடில் வாசித்தார் என்ற செய்தியெல்லாம் நாம் வந்து வரலாற்றிலே படித்து கொண்டிருக்கிறோம், படித்து கொண்டிருந்தோம். அதுபோலத்தான் இன்றைக்கு ஒரு பக்கத்தில் ஒரு செயற்குழு கூட்டம் நடத்தி கட்சியினுடைய தலைவர் அவரல்ல, தலைவரே வேறு, அந்த வருகின்ற தேர்தலில் அந்த உறுப்பினருக்கான சட்டமன்ற வேட்பாளருக்கான அந்த மனுவில் கையெழுத்து போடப்போவதே நான் தான் என்று கட்சியினுடைய நிறுவனர் ஒரு பக்கம் அறிவித்திருக்க, இன்னொரு பக்கம் சட்டப்படியான தலைவரான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த சமூகத்துக்கான, அதாவது அந்த கட்சியினுடைய பெரும்பான்மை சமூகமான அந்த கட்சியினுடைய பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்ட பெரும்பான்மை உறுப்பினர்களுக்காக அல்லது தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை மக்கள், வட தமிழகத்தினுடைய ஆதிக்க சக்திகளாக விளங்கி கொண்டிருக்கின்ற வன்னிய பெருங்குடி மக்களுக்கான இடஒதுக்கீடுக்காக போராடப் போகிறேன் என்று ஒரு தேதி அறிவித்திருக்கிறார். அதுதான் ஜூலை இருபது. தமிழக அரசியலில் பல பெரிய தலைவர்கள் இது போன்ற சூழ்நிலையில் ஒரு நிமிடம் தன்னுடைய நிலையை தன்னுடைய நிலையை பரிசோதித்துக் கொள்வார்கள் அல்லது தன் நிலையை இழப்பார்கள், தன்னை மீறி உணர்ச்சி வசப்படுவார்கள். ஆனால் மிகச்சிறந்த தேர்ந்த தலைவராக டாக்டர் அன்புமணி அவர்கள் இன்று தமிழ் சமூகத்தின் பார்வையில் தெரிய வந்திருக்கிறார். அவருடைய தகுதியை நிலைநிறுத்திக் கொள்ள அல்லது அவருடைய அந்த தலைமை பண்புக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இன்றைய தருணம் அமைந்திருப்பதாகவே அரசியல் நோக்கர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அந்த பக்கம் அந்த கட்சியினுடைய நிறுவனர், கட்சியினுடைய தலைவரே நான் தான், நீங்கள் இனிமேல் கவலைப்பட வேணாம், வருகின்ற தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பு எனக்கு தான் இருக்குது, நான் தான் வேட்பாளரை அறிவிப்பேன், நான் தான் வந்து கூட்டணி பேசுவேன் அப்படின்னு கட்சி தலைவருக்கு எதிராக ஒரு அங்கே ஒரு பேச்சு போயிட்டு இருக்கும்போது, இந்த பக்கம் அன் இன்னைக்கு மாநிலை மாலையில் இவர் நிர்வாக குழு கூட்டுறாரு. நிர்வாக குழுவில் அவர் இதுக்கு எதிர்ப்பாக ஏதாவது ஒரு செய்தியை சொல்லுவார்னு பார்த்தா, இந்த தமிழ் சமூகத்துக்கான மிக முக்கியமான ஆர்ப்பாட்டத்தை அவர் அறிவிக்கிறார். என்னென்னா, வன்னிய சமூகத்துக்கான இடஒதுக்கீட்டை அறிவிக்க கோரியும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதையும் மையப்படுத்தி தமிழக அரசை வலியுறுத்தி ஜூலை இருபதாம் தேதி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் விழுப்புரத்தில் நடக்கிறது. ஏன் விழுப்புரத்தை தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னா, அந்த விழுப்புரம், திண்டிவனம், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, விருதாச்சலம், சேலம், தருமபுரி இது எல்லாம் அங்கே தாண்டி வரணும்னா அந்த விழுப்புரத்தை தாண்டி தான் சென்னைக்கு வரணும். சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த பக்கம் வட தமிழகத்துக்கோ அல்ல தென் தமிழகத்துக்கோ போகணுன்னா அது முக்கியமான சாலை வந்து விழுப்புரம் ஜங்ஷன் தான். அது மட்டுமல்ல, மரக்காணம் கலவரம் அந்த நடந்த பிறகு அதுக்காக நீதி வேண்டி மருத்துவர் ஐயா அவர்கள் கைது செய்தவர்களை விடுவிக்க வேண்டும், இந்த சமூக சமூகத்துக்கு ஒரு ஒரு விடிவு காலம் வேண்டும், அல்லது இந்த இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நேர்மையான ஒரு ஒரு நீதி வேண்டும் என்று களமிறங்கி கைதான இடம் விழுப்புரம் ரயில்வே நிலையம், ரயில்வே ஜங்ஷன். கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பது பேர், நானூறு பேர்கிட்ட சிறைச்சாலையில் நிரம்பி வழிந்தனர். அதில் குறிப்பாக ஒரு விஷயம் என்னென்னா, அன்றைக்கி டாக்டர் ஐயாவால் வெகு தூரம் வந்து பயணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. அதனால் அவங்களுடைய காவல்துறையினுடைய அந்த மூடுண்டில் பயணிக்காமல் தன்னுடைய மகிழுந்தில் பயணிக்க ஒரு விண்ணப்ப மனு போட்டு நீதித்துறையும் அவருக்கு அந்த வாய்ப்பையும் வழங்கினாங்க. நீங்கள் உங்கள் ம உங்களுடைய மகிழுந்திலேயே போகலான்னு சொல்லிட்டு அங்கே சிறை சென்றவர் தன்னுடைய வயோதிகத்தின் காரணமாக மிக கொடுமையான ஒரு ஒரு சிறைவாசத்தை அவர் அனுபவித்தார். பின்பு அரசு கிட்ட முறையிட்டு அந்த அந்த சிறையிலேருந்து வெளியே வந்தவர் வெளியே வந்தவர் நேராக போய் அப்போலோவில் அட்மிட் ஆகி மருத்துவ சிகிச்சை, ஆன்ஜியோ சிகிச்சை எடுத்து மருத்துவர்கள் நீங்கள் திரும்பவும் இந்த மாதிரி கடுமையாலாம் போராடக்கூடாது, நல்லா ஓய்வு எடுக்கணும்லாம் சொல்லி அதனுடைய தொடர்ச்சியாக மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வராரு. தலைமை பொறுப்புக்கு வந்ததுலேருந்து அவருடைய தந்தையாரும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனமான டாக்டர் ஐயா அவர்களை கண்ணும் கருத்துமாக கவனித்து கொண்டு பெரும்பாலும் போராட்டங்களில் தன்னை மட்டுமே முன்னிறுத்தி கொண்டு ஐயாவுக்கு மிகப்பெரிய ஓய்வு ஓய்வையும் அவருக்கான அந்த பாதுகாப்பையும் ஒரு மகனாக தலைவராக அதை செஞ்சுட்டு வராரு. இந்த சூழ்நிலையில்தான் அந்த விழுப்புரம் நகரத்தை வந்து பெருமதிப்பிற்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் வந்து நிர்ணயிக்கிறாரு. சென்னையில் இதுக்கு முன்னாடி அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறாங்க. அப்போ தான் வந்து கோவிட் நடந்து முடிஞ்சிருக்கு. முடிஞ்ச உடனே அந்த அறிவித்த ஆர்ப்பாட்டம் யாருமே எதிர்பார்க்கல. சில ஆயிரம் பேர் தான் கூடுவாங்கன்னு பார்த்தா லட்சக்கணக்கான பேர் கூடி அந்த வண்டலூருடைய அந்த எல்லை, செ சென்னையினுடைய எல்லையான வண்டலூர் நகரத்தை தாண்ட முடியாத அளவுக்கு ஒரு மிக நீண்ட அந்த வாகன நெரிசல், வாகனம் அங்கேருந்து வர முடியல. அங்கே அவ்வளோ பெரிய கூட்ட நெரிசலில் சென்னைக்குள்ளே வெளியார் வெளி வாகனங்கள் உள்ளே வரக்கூடாதுன்ற அளவுக்குலாம் கட்டுப்பாடு போட்டு அவ்வளோ பெரிய தடைகள்லாம் மீறி மன்றோ சிலையின் அருகில் ஏறக்குறைய ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் வந்து அங்கே கூடி ஆர்ப்பாட்டம் செய்ய அன்றைக்கு இருந்த முதல்வர் உடனடியாக ஆர்ப்பாட்டத்தை கைவிட வேண்டும்னு கேட்டுக்கின்னு நம்முடைய அந் அந்த கட்சியினுடைய தலைவரான அன்புமணி அவர்களுக்கு பார்க்க நேரம் ஒதுக்குறாரு. ஒரு முதல்வரை நினச்சோம் முடித்தோம் உடனே பார்க்கணும் அப்படிலாம் யாரும் பார்க்க முடியாது. ஆனால் அன்றைக்கி இருந்த அந்த ஒரு இக்கட்டான சூழல், அந்த கடுமையான நெருக்கடியின் காரணமாக அப்போது இருந்த முதல்வர் பழனிசாமி அவர்கள் பிரச்சனை தீர்ந்தால் போதும், ஆர்ப்பாட்டம்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சுன்னா வேறு ஒரு ரொம்ப நெருக்கடியான சூழல்கள் மக்களுக்கு இங்கே ஏற்படும்ன்ற நிலையில் உடனடியாக நேரம் கொடுத்து அன்புமணி அவர்களை சந்தித்து அவருடைய கோரிக்கையை ஏற்று எவ்வளோ விரைவாக அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தர முடியுமோ அவ்வளோ விரைவாக செய்கிறேன் என்று உறுதியும் செய்து அவர் செய்யவும் செஞ்சார். அதற்கு பின்பாக வந்த திமுகவுடைய அரசு எந்த எந்த வகையிலும் இதற்கான ஒரு முன் முயற்சி எதுவுமே எடுக்காமல் எவ்வளவு முடியுமோ அவ்வளவும் காலம் தாழ்த்தி நீதிமன்றம் அவங்களுக்கு இடஒதுக்கீடு தரலாம், ஆனால் அதற்கான தரவுகளை மட்டும் தயவு செஞ்சு கொடுங்கன்னு சொல்ல போயும் கூட தனக்கு முழு அதிகாரம் இருந்தும் அந்த திமுக அரசு எந்த வகையிலும் இந்த வன்னிய சமூகத்துக்கு செய்யவே இல்லை. இது திமுகவுடைய வெளிப்படையான செயல்தான். அது எதுவும் மறைக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. நாம் எதுவும் அதுக்கு திருச்சியும் சொல்ல முடியாது. ஒரு ஒரு புது செய்தியை அதில் பூர்த்தியும் சொல்ல முடியாது. எனக்கு ந நினைவு சரியாக இருக்குமானால் இதே மாதிரியான ஒரு இடைத்தேர்தலில், நம்ம விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான் நினைக்கிறேன், அந்த இடைத்தேர்தலில் இப்பொழுது இருக்கக்கூடிய முதல்வர், தமிழக முதல்வர் பெருமதிப்பிற்குரிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயம் சொல்கிறாரு. இந்த இடஒதுக்கீடு என்பது நாங்கள் ஆட்சிக்கு வந்து நாங்கள் தான் கொடுப்போம், நான் எங்களால் தான் கொடுக்க போகிறோம், நாங்கள் தான் கொடுக்க போகிறோம்லாம் உறுதி கொடுத்துட்டு வந்தார். நாங்கள் தான் அதை செய்வோம்னு சொன்னார். கலைஞருடைய மகன், தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களால் ஒரு காலத்தில் போற்றப்பட்ட இளைஞர்களின் எழுச்சி நாயகன்லாம் நம்ம சொன்ன திரு மு க ஸ்டாலின் அவர்கள், அவர் கையில் இன்றைக்கி ஒரு பெரிய வாய்ப்பு, அவர் தான் கையெழுத்து போடணும் இந்த இடஒதுக்கீடுக்கு. அப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சி இந்த வன்னிய சமூகத்தினுடைய இதயங்களில் நீங்கா இடம்பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை பெரும் மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதை இதை ஒட்டி தான் நேற்று கூட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார். என்னென்னா, வெறும் ஏட்டில் மட்டும் சீனி சக்கரை சித்தப்பான்னு எழுதுனா அந்த வார்த்தை இனிக்காது, நீங்கள் நடைமுறையில் சமூக நீதியின் பேர் வைக்கிறதுனால மட்டும் இந்த சமூகத்துக்கு சமூக நீதி கிடைச்சிடாது, தயவுசெய்து இடஒதுக்கீடுக்கான எல்லா முயற்சிகளும் நீங்கள் எடுங்க, இடஒதுக்கீடை கொடுங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொல்லிட்டு நேற்று கூட ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அறிக்கையை இந்த தமிழ் சமூகத்துக்காகவும் இந்த வன்னிய சமூகத்துக்காகவும் அவர் கொடுத்துருக்காரு. இந்த நீண்ட பதிவு எதுக்கு அப்படின்னா, தன்னுடைய பதவிக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, தன்னுடைய தந்தையே அல்லது கட்சியினுடைய நிறுவனரே வந்து இவர் தலைவர் இல்லைன்னு சொல்லி ஒரு மன நெருக்கடி, ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்துகிற இந்த நேரத்தில் கூட அதெல்லாம் பொருட்படுத்தாமல் சமீபத்தில் நடந்த மிகப்பெரிய எழுச்சி, இனமே எழுச்சி பெறுன்னு ஒரு பெரிய ஒரு மாநாட்டை வன்னிய சங்க வன்னிய சமூகத்துக்கான ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தின மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த தமிழ் சமூகத்துக்கு நம்ம ஏதாவது செய்ய முடியுமா, அந்த வன்னிய சமூகத்தினால் ஏதாவது செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு இந்த நெருக்கடியில் கூட இப்படி ஒரு போராட்டத்தை அறிவித்தது இந்த தமிழ் சமூகம் அல்லது இந்த இந்த ஜாதிய அடிப்படையிலான பெருமக்கள் மத்தியிலும் தமிழ் சமூகத்தினுடைய மத்தியிலும் பொதுவாக இந்த அரசியலை உற்று நோக்கக்கூடிய நம்மை போன்ற ஊடகவியலாளர்கள் பார்வையிலும் ஒரு சிறந்த தலைவராகவே தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார். எந்த நேரத்திலையும் தன்னுடைய நிலையிலிருந்து தவறாது இந்த சமூகத்துக்கு போராட வேண்டும். அதுவும் விவசாயிகள், பொதுமக்கள், உழைப்பாளர்கள், மாணவ பெருமக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய விழுப்புரத்தில் இந்த போராட்டத்தை அறிவிக்குது அறிவிப்பது என்பது அறிவிக்கும் போதே ஜூலை இருபது தேதி இடம் அறிவிக்கும் போதே அந்த போராட்டம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பதற்கான சூழல் தான் நமக்கு தோணுது. காரணம், இதே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நினச்சிருந்தார்னா இந்த சூழ்நிலையில் திமுகவுடைய கூட்டணிக்கு அவர் யோசிச்சிருக்கலாம், அல்லது அதுக்கான சாதகமான ஒரு அறிக்கை கூட அவர் கொடுத்துருக்கலாம். காரணம், இப்பொழுது கட்சி என்ன நிலையில் இருக்குதுன்றது உலகத்துக்கே தெரியும். யார் எந்த இடத்துல கூட்டணி சேருவாங்கன்னு தெரியாமல் இருக்குது. திமுகவும் பல கட்சிகளுக்கு தூண்டில் போட்டுக்கினே இருக்குது. இவங்க வந்துடுவாங்க, அவங்க வந்துடுவாங்க, பல புதிய கட்சிகள் உள்ளே வரும்னு சொல்லிட்டு அவங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துது. இதெல்லாம் வந்து பல்வேறு கட்சிகளுக்கு ஒரு சாதகமான அல்லது பாதகமான ஒரு சூழ்நிலை நிலவக்கூடிய இந்த நிலையில் கூட தன்னுடைய சொந்த சமூகத்துக்காகவும் அல்லது தமிழ் சமூகத்துக்காகவும் தன்னை நம்பி வந்த சமூகத்துக்காகவும் இந்த நிலையில் கூட அவர் போராடுறது என்பது அவரை மிகச்சிறந்த தலைவனாக இந்த தமிழ் சமூகத்துக்கான ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு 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 தரம் தரம் நிறைந்த ஒரு நல்ல தலைவனை இந்த நேரம் அவருக்கு வழங்கி வழங்கியிருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவருடைய முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும். இந்த தமிழ் சமூகத்துக்கான அல்லது இந்த வன்னிய சமூகத்துக்கான நியாயமான இடஒதுக்கீடு பெற்று அந்த சமூகத்தினுடைய கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கான ஒரு வாழ்க்கை முறையை இந்த சூழ்நிலை அமைத்து கொடுக்க தன்னாலான எல்லா முயற்சிகளையும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுத்திருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்களுக்குரியது. நண்பர்களே, உங்களுடைய ஆதரவு தான் மகிழ்நன் தொலைக்காட்சிக்கு தொடர்ந்து வெற்றியை தேடிக்கொண்டிருக்கிறது. உங்களை மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் அல்லது உங்களுடைய மற்றவர்களுக்கு இந்த வலைவலியை பகிர்வது போன்ற செய்திகளை தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்து ஆதரவு தருமாறும் மற்றும் ஒரு நல்ல காணொலியில் மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி மீண்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.